வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
குவைத்தில் உள்ள வளைகுடா வங்கியில் சம்பள ஆதாரத்தை கொடுத்து கடன் வாங்கி 700 கோடி ரூபாய் மோசடி செய்த கேரளாவைச் சேர்ந்த 1400 பேரிடம் போலீசார் விசாரணை. வங்கியின் துணை பொது மேலாளர் கொடுத்த புகாரின் பேரில் எர்ணாகுளம், கோட்டயம் மாவட்டங்களில் வழக்குகள் பதிவு. உயர் வகுப்பினருக்கான 10 விழுக்காடு இடஒதுக்கீடு வழக்கில் உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு அரசியல் சாசனத்திற்கு எதிரானது, தார்மீக ரீதியாகவும் தவறானது. இந்த இடஒதுக்கீட்டை பெறுவோர் வரலாற்று ரீதியாக எந்த ஒடுக்குமுறைக்கும் ஆளானது கிடையாது என உச்சநீதிமன்றத்தின் முன்னாள் நீதிபதி ரோஹின்டன் நாரிமன் தெரிவித்துள்ளார். நாமக்கல் ரயில் நிலையத்தில் நடைபெற்ற ரயில் பயணிகள் உபயோகிப்பாளர்கள் சங்கத்தின் மாதாந்திர கூட்டத்தில் சிறப்பு விருந்தினராக KMDK Namakkal பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran MP அவர்கள் கலந்து கொண்டார். கிருஷ்ணகிரி மாவட்டம் கிழக்கு மற்றும் மேற்கு பொதுக்குழு கூட்டம் நடத்துவது குறித்து ஆலோசனைகள் KMDK மாநில கொள்கை பரப்பு செயலாளர் அசோகன் தலைமையில் மாவட்ட தலைமை நிர்வாகிகளுடன் நடைபெற்றது. சேலம் மாவட்டம் வரலட்சுமி மகாலில் நடைபெற்ற சேலம் மாவட்ட பொதுக்குழு கூட்டத்தில் KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA அவர்கள் கலந்து கொண்டு எழுச்சி உரையாற்றினார். சிறப்பு விருந்தினராக தமிழக சுற்றுலாத்துறை அமைச்சர் R Rajendran அவர்கள் கலந்து கொண்டார். திருச்செங்கோடு மல்லசமுத்திரம் ஒன்றியம் மாமுண்டி ஊராட்சி கரட்டுப்பாளையத்தில் முத்துமாரியம்மன் மதுரை வீரன் திருக்கோவில் கும்பாபிஷேக விழாவில் ER Eswaran MLA அவர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தார். திருச்செங்கோடு ஒன்றியம் தி கைலாசம்பாளையம் ஊராட்சி சுப்ராயன் நகர், குடித்தெரு ஓ ராஜபாளையம் ஊராட்சி பள்ளிக்காடு மாருதி நகர், கருவேப்பம்பட்டி ஊராட்சி ஆத்தூராம்பாளையம் பட்டாங்காடு, தேவனாங்குறிச்சி ஊராட்சி காந்தி நகர் பகுதிகளில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் தலா 30,000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையில் ER Eswaran MLA அவர்கள் கலந்து கொண்டு பணிகளை துவக்கி வைத்தார். மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை 2027 பிப்ரவரியில் மக்கள் பயன்பாட்டிற்கு வரும் என RTI மூலம் தகவல். ரூபாய் 1118.35 கோடியில் முதற்கட்ட கட்டுமான பணிகள் துவங்கும் எனவும் தகவல். அண்ணாமலையார் கோயில் தீப திருவிழாவையொட்டி திருவண்ணாமலை மாவட்டத்தில் டிசம்பர் 8ஆம் தேதி முதல் 16ஆம் தேதி வரை அனைத்து அரசு மற்றும் தனியார் பள்ளிகளுக்கு விடுமுறை. U19 ஆசிய கோப்பை இறுதிப் போட்டி. இந்தியாவுக்கு வெற்றி இலக்காக 199 ரன்களை நிர்ணயித்தது வங்கதேசம். முதலில் பேட்டிங் செய்த வங்கதேச அணி 49.1 ஓவரில் 198 ரன்கள் எடுத்து ஆல் அவுட் ஆனது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.